முட்டி வலின்னு சொல்லுவாங்க, ஹெவி பெயின். அதை எடுத்துட்டு ஒன் வீக்ல பாத்தீங்கன்னா பத்து பன்னெண்டு நாள்ல சரியான ரிசல்ட் வந்தது. பெங்களூர்ல இருந்து பாபு மாரிமுத்து. பெங்களூர்ல ஒரு மேடம் எடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து கால் வலி, கால் வலி ரொம்ப ஹெவி பெயின், ஹெவி பெயின், முட்டி வலின்னு சொல்லுவாங்க, ஹெவி பெயின். அதை எடுத்துட்டு ஒன் வீக்ல பாத்தீங்கன்னா பத்து பன்னெண்டு நாள்ல சரியான ரிசல்ட் வந்தது. எயிட்டி ஃபோர் இயர்ஸ் பெரியவர் ஒருத்தர், அவரு எடுத்து அவர் அஞ்சு நாளா எடுத்துட்டு இருக்காரு. அது கூட நம்ம குரூப்ல போட்டிருக்கேன். அவர் கன்னடா பேசினாரு. நாலஞ்சு நாளா எடுத்துட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு கண் பார்வை கூட ஒரு மாதிரியா இருந்தது, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. கை காலு வீக்கம் வலி எல்லாம் போயிடுச்சு. கால் வந்து பாத்தீங்கன்னா வீ வீங்கிட்டு இருந்தது ஒரு மாதிரி, ஆஹ் அது நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு கொடுத்தாரு. இன்னொரு பேஷண்ட் பாத்தீங்கன்னா கண்ணுக்கு பக்கத்துல வந்து கருவளையம்னு சொல்லுவாங்க. அது கருவளையம் வந்து ரொம்ப கருப்பாவே இருந்தது ரொம்ப. அது எடுத்து நாலு நாள்லயே ஆச்சரியமா இருக்கு அவருக்கு. கொஞ்சம் லைட்டா நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. அவரே வந்து ரிவ்யூ கொடுத்தாரு, சார் ரொம்ப நல்லா இருக்குது சார்.